அனைத்து நட்புகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் சமூக விழிகள் நிர்வாக இயக்குனர் ஜோயல். நட்புகளே, கடந்த சில நாட்களாக ஒட்டுமொத்த தமிழகமும் பரபரப்பாக பேசி கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி, சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே மேலப்பிடாவூர் என்ற கிராமத்தினுடைய கல்லூரி இளைஞர் அய்யாசாமி என்பவர் புல்லட் பைக் ஓட்டி வந்ததால் அவரை சாதி ரீதியான மனப்பான்மையோடு கொடூர ஆயுதங்களால் வெட்டி தாக்கினார்கள் என்பதுதான். அந்த மேலப்பிடாவூருக்கு நான் கள விசாரணைக்கு தனி ஒருவனாக மட்டுமே வந்திருக்கிறேன். இங்கே நடந்த உண்மை என்னவென்பதை ஐயாசாமியினுடைய பெற்றோர்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டு முழு வீடியோவாக பதிவிடுகிறேன். நான் நிற்கிறதுக்கு இடது பக்கம் பார்த்தீங்கன்னா அவருடைய வீடு, வலது பக்கம் வந்து விளையாட்டு திடல். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நான் சமூக விழிகள் மனித உரிமைக்கான நிறுவனம், அதோட நிர்வாக இயக்குனர். என் பேர் வந்து ஜோயல். நான் விருதுநகர் மாவட்டத்திலேருந்து உங்களை சந்திக்க வந்திருக்கேங்க. உங்கள் பையனுடைய ஐயாசாமியினுடைய விவகாரம் டிவி செய்திகளையும் பத்திரிகை செய்திகளையும் பார்த்து நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். முந்தா நாள் வந்து மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் ஐயாசாமியை நேரில் போய் பார்த்தோம். அவர்கிட்டையும் நிலைமையை கேட்டறிஞ்சோம். அதான் அது சம்மந்தமாக இன்னைக்கு உங்களை அவருடைய அப்பா அம்மா உங்களை நேரில் சந்தித்து இந்த மேலப்படுவூர் கிராம மேலப்பிடாவூர் கிராமத்தில் உண்மையான சூழ்நிலை என்ன, இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன்மா.
மேலப்பிடாவூர்
இப்போ சம்பவம் நடந்தது எத்தனாம் தேதிமா?
பன்னெண்டாம் தேதி பன்னெண்டு ரெண்டு.
பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி.
ம்
எத்தனை மணி இருக்கும் ஐயா?
ஆறு மணி.
சாயங்காலம் ஆறு மணி.
ஆறு மணி.
இதில் ஐயாவோட பேர், உங்கள் பேருங்க?
என் பேர் பூமிநாதன்.
உங்களுக்கு இப்போ என்ன வயசு இருக்கும்?
எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆச்சு.
அம்மா உங்கள் வயசுமா?
அது ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு.
ஒரே வயசு. அவங்க உங்கள் பேருமா?
செல்லம்மாள்.
இப்போ உங்களுக்கு என்ன வயசு இருக்குமா?
அதே ரெண்டு பேரும் ஒரே வயசு.
ஒரே வயசா? ரைட். மூத்தவர் பேர் வந்து என்ன தெரியுமா?
முனியசாமி.
முனியசாமி.
ம்
ரெண்டாவது ஆள் இவர் ஐயாசாமி.
ஐயாசாமி.
ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் படிச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் தான் படிச்சிருக்காங்க. இப்போ இவர் முனியசாமி வேற ஏதாவது வேலை பார்க்குறாராம்மா?
ஆமாம். தனியார் கம்பெனி, திருச்சியில் ஒரு தனியார் கம்பெனி நல்லா இருக்கிறாங்க.
படிச்சுட்டு திருச்சியில் வேலை பார்க்குறாருங்க, ப்ரைவேட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவர் இப்போ மூணாவது வருஷம் படிச்சுக்கிட்டு இருக்கார்.
எனக்கு மூணாவது வருஷம்.
ஐயாசாமி வந்து மூணாவது வருஷம் படிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆமாம்.
நம்ம ஊரில் வந்து கிட்டத்தட்ட எத்தனை வீடுகள் இருக்குமா?
மொத்தத்தில் வந்து ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது குடும்பம் இருக்கும்.
முந்நூற்றம்பது வீடு இருக்கும்.
ம்
இதில் அவங்க
அவங்க அவங்க ஆக முடியாது.
என் அகமுடையார் அவங்க வீடுகள் எத்தனை இருக்கும்?
ம் அதே முந்நூறு.
இவங்க மட்டுமே முந்நூறு வீடா?
ம்
ம்.
மற்ற மற்ற எந்த சமுதாயம் வாழுது?
பள்ளர் ரெண்டு வீடு இருக்குது.
ஓ, தேவேந்திர குல வேளாளர் ரெண்டு.
ஆமாம். பறையர் ஒரு நாலு குடும்பம். இங்கே ஒரு குடும்பம் தான். இங்கே ஒரு குடும்பம், அந்த ஒரு கிலோமீட்டர் தாண்டி மொத்த இந்த இது ரைஸ்
ஆ, தனித்தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்காங்க.
இங்கே இருக்கிறது நாங்கள் மட்டும்தான்.
ரைஸ் ஆமாம், இங்கே இருக்கிறது இவங்க மட்டும்தான்.
நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க. வேற யார் இருக்கிறாங்க இந்த இந்த ஊரை பொறுத்தளவில்?
சங்கிலி
நாடார் சக்கிலி வீடு இருக்காங்க நம்ம வீட்டுக்கு பின்னாடி.
ஓ, அருந்ததியர் அவங்க நாலு வீடு.
ஒரு நாலு வீடு இருக்காங்க. ஆமாம், அவங்க ஒரே குடும்பத்தாள் தான்.
வேறு நாடார் அவங்க எத்தனை வீடு இருக்காங்க?
அவங்க ரொம்ப அறுபது எழுபது வீடு இருப்பாங்க.
எழுபது வீடு.
அவங்க பூரா எண்பது வீட்டுக்கு மேலே இருந்துச்சு. பூரா மணமறை பக்கம் போயிட்டாங்க. டவுன் பக்கம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இதுலங்க இப்போ
ஆ
முனிசாமி திருச்சியில் வளர்க்குறாரு.
ஆ
ஐயாசாமி நம்ம ஊர்ல இருந்து
ஆ
சும்மா கூலி வேலையை பார்க்குறேன்.
சிவகங்கைக்கு.
பஸ்ஸு இது வர டயத்துக்கு போக முடியாது. செகண்ட் ஷிஃப்ட் அவருக்கு காலேஜ்.
ம் ம்
செகண்ட் ஷிஃப்ட்னால அவருக்கு போக முடியாதுன்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம், இந்த இப்போ பரீட்சை நடக்கிறதுனால போயிட்டு வர்றாரு.
பரீட்சை நடக்குதுல ஒரு வருஷம் ஆச்சு இந்த வண்டி வாங்கி. இதோட ரெண்டாவது வருஷம் நடக்க போகுது.
அப்படியா? கண்டிப்பாக.
ஏ
ஏன்னா இது நமக்கும் இப்போ ஐயாசாமி அல்லது நம்ம குடும்பத்தாருக்கும் இப்போ நம்ம கூட சண்டை போட்டாங்கல்ல, ஏற்கனவே அது முன் விரோதம் இருக்கா?
கிடையாது கிடையாது.
கிடையாது,
அவங்க குடும்பத்துக்கு நம்மளுக்கு முன் வராது கிடையாது.
முன் விரோதம் இல்லை. ம்.
ஆ
இந்த பசங்க என்ன அவங்க படிக்கிறாங்களா இல்லை எதுவும் வேலை படிக்கலை, வேலை வேலைக்கு சும்மா ஏதோ போகிறாங்களா?
படிக்கலை. ம் இல்லை, சும்மா கொலை பண்ணுறது, கொள்ளையடிக்கிறது,
அவங்க சும்மா கொலகாரங்க,
ஓ,
இதுதான் அவங்க வேலை. ஏற்கனவே அவங்க மேலே ஆளுக்கு ஒரு ஒரு கொலை வழக்கு இருக்குது.
வழிமறி
ஏற்கனவே இருக்கு
அங்கே கேஸ் நிறையா இருக்கு அந்த ஆதி மேலே.
வினோத்குமார் என்ற மேலேயும் அந்த ஆதிசர் என்ற மேலேயும் அவங்க மேலே இருக்குது. கொலை வழக்கு, கொள்ளை வழக்கு இந்த ஆதிசர் என்ற மேலே நிறையா இருக்குது.
இருக்கு.
ஆமாம்.
இந்த ரெண்டு பசங்க, மூணாவது பையங்க மேலே அதுக்கு
மூணாவது வந்து வல்லரசு. அவன் தான் தூண்டுதல். தூண்டுதல் பேர் தான் மயனை வெட்டினது.
வல்லரசு இது நடந்ததே.
பிரச்சனையே வருது.
நடந்தது.
ம்
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் போனோம் போன போன வருஷம் ஃபுல்லு
இவங்க ரெண்டு பேர் மேலே ஏற்கனவே கொலை ஏதோ பழைய வழக்குகள்லாம் இருக்குது.
கொலை இருக்குது, கொலை வழக்கே இருக்குது.
ம்
பழைய வழக்குன்னு கூடாதீங்க, கொலை வழக்கே இருக்குது. ம்.
அன்னைய தேதிக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு என்ன நடந்தது? அவரை என்ன சொல்லி முத முத வண்டியை நிறுத்துறாங்க?
சார் அஞ்சரைக்கு வந்து அவனுக்கு காலேஜ் முடியும், Second shift.
முடியும். ஆ,
சிவகங்கையிலேருந்து இங்கே வர்றதுக்கு எப்படியும் அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம், அரை மணி நேரம் ஆயிரும்.
டயம் ஆயிரும்.
குறுக்கு வழியில் பன்னெண்டு கிலோமீட்டர் தான் இந்த வழியில் போனேன்.
ம் ம்
அப்போ வரையில் என் மகன் அந்த வழியாக வந்திருக்கேன்.
ஆ
வந்து ஆகனா ஒரு பெரியவர் அந்த வீட்டுக்கு பக்கத்து வீட்டு அந்த கடைக்காரர் பெரியவர் குறுக்க வந்திருக்காரு.
ம்
ஐயா பார்த்து வாங்கய்யா, தண்ணி ஃபுல்லாக போட்டு வந்திருக்காரு, பார்த்து வாங்க, அதை மென்ஷன் பண்ண வேணாம்.
ஆ
ஓ வந்திருக்காரு.
வேண்டாம்.
அவர் எதுவும் சொல்லலை, சரிப்பா போப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போங்க.
ஆ
இவங்க அந்த சமுதாய கூடத்தில் தண்ணி அடிச்சுக்கிட்டு கஞ்சா போதை ஏற்கனவே.
ஓ, சமுதாயத்து கூட கிட்ட இவங்க இருக்காங்க.
ஆமாம்,
ம்.
ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பைக் புல்லட்டை உடச்சி இத்தனை நாள் இங்கே தான் கிடந்துச்சு. இப்போ தான் கொடுத்து போன வாரத்துக்கு முப்பதாயிரம் கொடுத்து செலவு பண்ணிட்டு இருந்தேன்.
சர்வீஸ் பண்ணி வாங்கினது.
சர்வீஸ் சர்வீஸ் பண்ணி வாங்கினது.
ஓ,
ஆ ஏற்கனவே புல்லட் ஓட்டக்கூடாதுன்னு சொல்லி தகராறு பண்ணி கா ஆமாம்,
அப்போ ஏற்கனவே இருக்குது.
ம் ஒரு வருஷமாவே பிரச்சனை இருக்குது.
ஏற்கனவே அது ஒரு வருஷமே பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு.
ஒரு வருட காலத்துக்கு முன்னாடியே நமக்கு அவங்களுக்கும் ஒரு இது இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அந்த ஒரு வருடத்துக்கு முன்னுக்கு இருந்தது வந்து அந்த வினோத்தன் இருக்கான் பாருங்க, அவன் கிடையாது.
ம் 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 ஆ
அந்த முன்னாடி இருந்த பகை இந்த மரு இந்த இவன் ஆதீஸ்வரன் சொல்ல, ஆதீஸ்வரன்
வல்லரசும்
ஆ இவங்க ரெண்டு பேர்.
வல்லரசு, அவன் தம்பி மருது பாண்டி மருது.
ஆ இன்னொருத்தர் இருக்கார்.
ஆமாம், அவன் அவங்க தான் வந்து
ஆ
பைக்கை உடச்செறிஞ்சிட்டு அந்த ஒரு கண்ணாடியை உடச்சி விட்டாங்க.
ம் இந்த அந்த ஜன்னல் கண்ணாடி.
நாங்கள் இல்லாத நேரம். ஆமாம், உடச்சி விட்டு
ஆ
உடச்சி வீட்டில் வந்து அடிச்சு மையனை என்னையும் அடிச்சு
வீட்டில் வந்து இவனை அடித்து நாடகம் பண்ணி சாப்பிட்டு இருந்தவனை எட்டரை போல் கூப்பிட்டு போய் இந்த நாடகம் மணியில் வச்சு அடித்து அடித்து திருப்பி சும்மா இருக்காண்டா, வண்டி எடுத்தால் எங்கள்கிட்ட சொல்ல மாட்டியோ, அது உங்களுக்கு பைக் ஓட்டுறதே தப்பு இதில் அப்படின்னு சொல்லி சாதி சொல்லி திட்டி இது பண்ணது.
ஆ ஆ
இது வரைக்கும் அப்படி பே நடந்ததும் இல்லை, யாரும் பேசுனதும் கிடையாது. ஆனால் சாட மாடையாக பேசுவாங்க வைப்பாங்க. என்ன ஏற்கனவே ஒரு ட்ரிப் கேட்டுருக்காங்க, இந்த ஆளுன்னு சொல்லலை, கேட்டிருக்காங்க.
ம் ம்
அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டுட்டாங்க. நாடகம் பண்ணி நீங்கள் இருந்து போய்க்கிருக்கீங்க, மயனை அடித்தது வந்து அவங்க வீட்டிலேயே போய் நேரடியாக கேட்டு சத்தம் போட்டு இனிமேல் அடிச்சுக்கிறாங்களா ஒழுங்காக இருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு போகையில் அவனை சொல்கிறேன், ஒரு வீட்டுக்காரன் பரப்பை இருந்துக்கிட்டு இந்த தாய் இவன் இப்படி பண்ணுறேன்னு ஒரு பத்து பேர் இருந்தாங்க.
ம்
அது எவன் பேசினான்னு தெரியல. ஆனால் என் காதில் கேட்டுச்சு.
அது இருக்கு.
திருப்பி நான் ஃபோன் பண்ணி கேட்டு அது அவங்க ஆளுலே இருக்குது.
ஒரு சாதிய மனப்பான்மை இப்போ இருக்குது.
வேட்டி ஏற்றி ஏற்றிட்டு போனதுக்கு ஒரு பிரச்சனை என் தம்பியோட பன்னீர்செல்வம்ன்ற என் தம்பியோட இந்த மருதுன்றவன வல்லரசு இந்த இவன் இவன் இந்த
ம் ஆ
அது
ஈஸ் ஆதீஸ்வரன்றவனு ஏற்கனவே சண்டை எடுத்துருக்காங்க, எடுத்தாங்க.
ஆ
ஆமாம், என் மகனை களத்துலேயும் போட்டு அடித்தாங்க. இதெல்லாம் நம்ம பெருசாக போகக்கூடாது. ஒரு வீட்டுக்காரன் இருக்கான், அவங்க இங்கே இருக்காங்க, நான் அங்கே இருக்கிறேன்.
ம் தள்ளி தள்ளி இருக்கிறதுனால தொந்தரவு வரும்.
ஏதாச்சும் ஒன்று ஒரு கிலோமீட்டர் அங்கிட்டு இருக்கேன்.
பயந்துக்கிட்டே இருந்தான்.
என்ன
இப்போ இந்த சம்பவத்துக்கு அடுத்துங்கய்யா, காவல்துறை உயரதிகாரிகளில் யாரெல்லாம் வந்து சந்திச்சாங்க?
ஆ
நம்ம இங்கே டிஎஸ்பி சார் வந்தாங்களா?
எஸ்பி எஸ்பி எல்லாருமே வந்தாங்க. தாசில்தார், ஆர்டிஓ எல்லோரும் வந்தாங்க.
ஓ, எல்லா அதிகாரிகளுமே வந்துட்டாங்க.
சி இந்த இது எஸ்சி எஸ்டி பிரிவுலேருந்து இவர் வந்தார்.
இந்த ஆ
அவர் பேர் என்ன, ரவிவர்மா வந்தார்.
சார் வந்தார், நேரில் வந்தார்,
அந்த இங்கேயும் வந்தார், ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காரு.
நேற்று வந்தேன்.
பார்த்துருக்காங்க.
ஆமாம்,
சேதாரமான பொருட்கள்லாம் உங்களுக்கு மாற்றி கொடுத்துட்டாங்க, மாற்றி கொடுத்துருக்குறாங்க.
மாற்றி கொடுத்துருக்காங்க, மாற்றி கொடுத்துருக்காங்க.
சரிங்க. வேறு இப்போ நம்ம இந்த வழக்கில் வந்து சட்டப்படி உங்களுக்கு வந்து நிவாரணம் வரும்.
ஆ
அரசு கொடுக்கக்கூடிய அந்த வழக்கை நடத்துறதுக்கான செலவு தொகை, இழப்பீடு தொகை வரும். அது ஆட்டோமேட்டிக்காக பாதிக்கப்பட்டவருடைய வங்கி கணக்கில் ஏறும். இந்த வழக்கில் உங்களுக்கு இந்த வழக்கை வாபஸ் வாங்க சொல்லி ஏதாவது நெருக்கடியோ அல்லது ஏதாவது மிரட்டலோ அந்த மாதிரி எதுவும் வருதா?
வரல வரல.
வரல, இதுவரை வரல.
ஆனால் ஊடகங்களில் வந்து இந்த டிவி சேனல் நம்ம உங்களை மாதிரி வர்றாங்கல்ல, அவங்கள்ட்ட ஒரு ஒரு கதையாக கட்டி விட்றாங்க ஊருக்குள்ள.
ம் ம் ம்
சரி சார், கொலை பண்ண என் மகனை கையை வெட்டினவங்க மூணு குடும்பம் தான், மூணு குடும்பத்துக்காரர்.
ம் ம்
நாங்கள் தாயா பிள்ளையா இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, தாயா பிள்ளையா இருக்கிறோம்னு சொல்கிறவங்க மற்ற பேர் அவன் உங்கள் சாதிக்காரனாக தான் தாயா பிள்ளையா இருக்கிறேன், எங்களுக்கு அந்த கம்யூனிட்டி சாதி வேறுபாடு இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல.
ஆ ம்
அப்போ உடச்சவன் குடும்பம் தவிர மற்றவங்க வந்து என் தாயா பிள்ளையா இருக்கிறவங்க வந்து கேட்கலாம்ல, பார்க்கலாம்ல, என்னடா அந்த ஊரில் நடந்துருச்சுன்னு.
கேட்குறாங்க.
உடச்சிருக்கையில் எல்லாரும் பார்த்துருக்காங்களா, ஏன்டா உடைக்கிறீங்க
இதுவரை வரல, சந்திக்கலை,
ஆ யாரும் வந்து சந்திக்கலை,
சொல்லிட்டு.
கேட்கல.
எம்எல்ஏவே வரல.
அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்க.
எம்எல்ஏ இல்லை, பிரசிடென்ட்டோ இல்லை, என்னென்னு கூட கேட்கல.
கேட்கல.
ஆ
இப்போ நம்ம இந்த வழக்கில் வந்து சட்டப்படி அடுத்து விசாரணைக்கு வரும்மா, சட்டப்படி நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும்.
ம்
இது எல்லா கோர்ட்டு மாதிரி கிடையாது. இது வந்து சிறப்பு கோர்ட்டு. அங்கே வந்து பாதிக்கப்பட்ட நீங்கள், நீதிபதி, சம்மந்தப்பட்ட அதிகாரி, குற்றவாளி, இவ்வளோ தான். எல்லா கோர்ட்டும் அது தனி, இந்த கோர்ட்டு தனி. இந்த வழக்கில் நான் தம்பிக்கிட்டே நான் அன்றைக்கி கேட்டேன், ஐயாசாமிகிட்ட நேரில் கேட்டது அதுதான்.
ம்
இந்த வழக்கில் சமாதானமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை,
இல்லை இல்லை.
இல்லை.
நூற்றுக்கு நூறு கிடையாது. அது கழுத்து கத்தியே வந்தால் நாங்கள் போக மாட்டோம்.
நான் இந்த பதிலை தான் எதிர்பார்த்தேன். இந்த இந்த வழக்கில் நான் சமாதானம் ஆகலை அப்படின்றத உறுதியாக இருக்கீங்கன்னா
உறுதியாக இருக்கோம்.
நூற்றுக்கு நூறு அதில் மாற்றமே கிடையாது.
அது எங்கள் உயிரே போனாலும்
சமாதானத்துக்கு வேலை எங்கள் உயிரே
எந்த நிலை?
சமாதானத்துக்கு இல்லை.
வேணாலும் சரித்தேன்
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நாங்கள் பயந்து பயந்து வாழ்கிறதுக்கு இல்லை.
வாழ் சார். சட்டப்படி இவங்க மூணு பேர்த்தையும் வெளியே விடக்கூடாது. விட்டா திருப்பி பிரச்சனை வரும்
அப்போ இந்த வழக்கில் சமூக விழிகள் மனித உரிமைக்கான நிறுவனம் உங்களுக்கு கண்டிப்பாக துணை நிற்கும்.
ம்.
கண்டிப்பாக.
சட்டப்படியான உதவிகளில் என்ன எல்லைக்கு போனாலும் நாங்கள் துணை நிற்போம். நீதிமன்றத்துக்கோ காவல் நிலையத்துக்கோ எங்கேனாலும்.
அதில் இன்னொரு சார், அதில் இன்னும் ஒரு குரூப்பு எங்கள் இதில் இன்னும் ஒருத்தருக்கு வந்து இங்கே கூட்டியாந்து வச்சுருக்கேன்.
ம்
அவங்க இந்த கேத்துக்கு போவாங்க, எங்கள் எங்கள் ஆளுங்க கேத்துக்கு போவாங்க, வருவாங்க, புளி நோண்ட போவாங்க, எல்லாத்துக்கும் போவாங்க.
ம் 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 ம்
நாங்கள் போக மாட்டோம்.
ஆ ஆ
அடுத்த வீட்டில் பச்சை தண்ணி குடிக்க மாட்டோம். எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் போய் யார்ட்டையும் பச்சை தண்ணி குடிக்க மாட்டோம். மானாமதுரைக்கு போனாலுமே எனக்கு பிடிச்சாலும் டீ குடிப்பேன். எங்கள் இல்லை உங்கள் அக்கா தங்கச்சி
ஏன்னா அது நம்ம உங்கள் தொழில் சார்ந்து இருக்கிறதுனால வெளியிடங்களில் சாப்பிடக்கூடாது.
ஆமாம் நான் சாப்பிட மாட்டேன்.
அது சாமியாடி வந்து அடுத்தவங்களை கை நீட்டக்கூடாது.
எங்கள் எந்த இந்த ஊரில் எந்த ஜாதியில் ஒரு இடம் இருந்தாலும் சேர்த்தேன் சாப்பிட மாட்டேன்.
ம்
ரெண்டு நாளைக்கு தூக்கலைனாலும் சாப்பிட மாட்டேன்.
சும்மா இருந்தாலும் நாங்கள் சாப்பிட
பச்சை
கண்டிப்பாக கண்டிப்பாக.
மாட்டோம். நாங்கள் காளி தாண்டுறவங்க நாங்கள் நாங்கள் மினிமம்.
தண்ணியை குடிச்சிட்டு தான் இருப்பான்.
அப்படின்றப்ப அது ரொம்ப பயபக்தியாக தான் இருக்கணும் கடவுள் விஷயத்தில்.
பயபக்தியாக தான் இருக்கணும். என்ன
ஆனால் அதை ஒரு குறையாது சொன்னாங்க. அந்த செய்தியில் நான் பார்த்தேன். அவங்க மட்டும் எங்கள் வீட்டில் எந்த இதுவும் சாப்பிட மாட்டாங்கன்னு சொன்னாங்க ஒருத்தவங்க.
முன்னையெல்லாம் சாப்பிட்டேன்.
ம் இது
இப்போத்தான் இப்போ நாங்கள் சாமியார் இருந்தேன்.
சாமி ஆட ஒரு இருபது
கடவுள்
இந்த ஒரு
வருஷமா.
காரியம்ல, கடவுள் காரியம்னு வரும்போது ஒரு ஒரு தோற்றத்துக்கு வந்தாச்சுன்னா சில விஷயங்களை கட்டுப்பாடாக தான் இருக்கணும்.
ஆ ஆ சார் அவங்க சொன்னதெல்லாம் உண்மை. சாமியார் மரியாதை கொடுக்குறது வைக்கிறது எல்லாமே உண்மைதான்.
எல்லாமே உண்மை.
ஆனால் இந்த ஜாதியை பற்றி பேசுகிற வைக்கிறது தான் இந்த நாடக மேடையில் உட்காந்து கஞ்சி அடிப்பாங்க, தண்ணி அடிப்பாங்க.
ம்
தண்ணியை குடிச்சிட்டு வந்து இங்கே தான் ஒழுக்கு இருப்பாங்க. இங்கே ஒழுக்கு இருப்பாங்க. பாட்டு நொறுக்கி கேட்டு கேட்டில் போட்டு போயிடுவாங்க.
அப்போ இது வந்து பொது இடம்,
நான் ஆமாம்,
ம்
விளையாட்டு மைதானம் மாதிரி.
பொது பரம்போக்கு கவர்மெண்ட் பரம்போக்கு இடம் அந்த நாடக மேடை. அது பொது
ஒரு ஏதோ ஒரு ஊர் பொங்கல் அந்த மாதிரி கலை நிகழ்ச்சின்னா இங்கே தான் வைப்பாங்க.
ம் ம் ம்.
கடன் கழிச்சு தான் வைப்பாங்க, இங்கே வைப்பாங்க.
சரி சரி சரி.
ஆமாம்,
நான் அதுதான் சரி. ஏன்னா நம்ம ஒவ்வொரு செய்திகளையும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க.
ஒவ்வொரு சைடு எங்கே சார் இன்னொன்று சார், இதில் ஒரு முக்கியமான செய்தி உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறேன்.
அப்போ இதில் எதுதான் உண்மை? ம்
எங்கள் சாதிக்காரன் சொன்னேன்ல, அவங்க அவங்க அம்மாவை அந்த தீர்த்தம் ஒன்று பேட்டி கொடுத்துருக்கு. தீர்த்தம் தீர்த்தம் கணவன் முருகேசன், அவங்க அம்மா ராக்கு, இவங்க மூணு பேர்த்தையும் இங்கே வச்சு பேட்டி எடுக்காம மானாமருதியில் எடி முகர்ஜியில் ஒருத்தர் கோபாலன் இருக்கார்.
ம் ம் ஆ ம்
அவர் வீட்டில் கோபாலன் இந்த வல்லரசு வீட்டுக்கு ரொம்ப நெருக்கம், பழக்க வழக்கம்.
சொன்னான் ஐயா. இதில் நான் வெளிப்படையாக சொல்லிடுறேன் ஐயா, நான் டிவிக்காரன் கிடையாது, பேப்பர்காரன் கிடையாது. நான் ஒரு ஹியூமன் ரைட்ஸ், அதாவது மனித உரிமை நிறுவனம். உங்களுடைய விவகாரம் தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு ஒரு பெரிய அரசியல் ஆக்கிடுச்சு. எல்லா கட்சிகளும் இதுவரை அய்யாசாமி யாருன்னு தெரியாது, நீங்கள்லாம் யாருன்னே தெரியாது. இன்னைக்கு இந்த விஷயத்தை வந்து ஒரு அரசியலாக்குறாங்க.
ம்.
நாங்கள் இருக்கிறோம் உங்களுக்கு, எங்கள் சமூகம், நாங்கள் இருந்து உங்களுக்கு கேட்டு தரோன்ற மாதிரி அவங்க ஒரு அரசியல் விளம்பரம் தேடுறாங்க.
ம். ம்.
இது என்ன ஆகுது அப்படின்னா, சில இடங்கள்ல சரி அப்போ அவங்க இந்த கட்சி சொன்னால் அவங்க கேட்பாங்க, அப்போ இது எதுக்கு இவ்வளோ தூரம் அந்த பிரச்சனை போகணும், இப்போ அந்த கட்சிக்காரங்கிட்ட சொல்லி கொஞ்சம் அதை சுமூகமாக முடிங்க, பேசி முடிங்க, ஒன்றா மண்ணா பழகிற ஊர்களில் அப்படி ஆயிடக்கூடாதுன்னு வரையும் வருது.
ம்.
அப்போ நீங்கள் அரசியலாக மடங்கிடக்கூடாது. அதனால தான் நாங்கள் வந்தது.
நாங்கள் அரசியலுக்கு மடங்க மாட்டோம். எந்த கட்சிக்காரன் சொன்னாலும்
ஏன்னா எந்த கட்சிக்காரங்க சொல்லியும் இந்த வழக்கில் இல்லைங்க நான் எதிர்த்து போராட முடியாது, எங்களுக்கு ஏதோ பணம் கொடுத்தா போதும், நாங்கள் இந்த வழக்கில் இருந்து விலகிக்கிறோன்ற மாதிரி ஒரு மனநிலை வந்துடக்கூடாதுன்றதுக்காகத்தான் எங்களை மாதிரி இன்னும், அதாவது மனித உரிமை சார்ந்த நிறுவனங்கள் இன்னும் ரெண்டு மூணு இருக்கிறாங்க, வருவாங்க, அவங்களும் கண்டிப்பாக வருவாங்க. சமூக நீதி அப்படின்ற அமைப்பில் அண்ணன் ஆறுமுகம் வருவார். மனித உரிமை போராளிகள். கட்சிக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, டிவி இதுகளுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் இந்த பட்டியல் மற்றும் பழங்குடி சமூகம் பாதிக்கப்படுதோ குறிப்பாக அவங்களுக்காக தான் நாங்கள் வருவோம். மாற்று சமூகம் பாதிக்கப்பட்டாலும் நான் வருவேன். இது என்னுடைய அமைப்பு வந்து யார் பாதிக்கப்பட்டாலும் அவங்களுக்கு சட்டப்படி உதவி செய்வேன். குறிப்பாக பட்டியல் மற்றும் பழங்குடி சமூகம்னா நான் வருவேன். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்தது. இதில் அரசியல் ரீதியாக நீங்கள் தயவு செஞ்சு மடங்க வேண்டாம்.
மடங்க மாட்டோம்.
ஏன்னா அரசு ஒரு நிதி கொடுக்கும், இந்த இழப்பீட்டுக்கும் இந்த வழக்கை நடத்துறதுக்கும் சொல்லி ஒரு நிதி கொடுக்கும். இந்த நிதி எனக்கு பத்தாது, வெளியில் வந்து பத்து லட்சம் ஒரு பதினஞ்சு லட்சம் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க, எங்களுக்கு அது போதுன்ற மனசு மட்டும் இல்லை இல்லை
இல்லை இல்லை.
இல்லை ம் அது ஐயா, இது வெட்டினது ஏன் மயனை, நீ உயிரே போனாலும் சரித்தேன் நான் நான் ஆக மாட்டேன்.
போதும், அது போதும் எனக்கு. ம் அதை தான் சொல்கிறேன். வழக்கில் சமாதானம் ஆக வேண்டாம்
இது வந்து எனக்காக இல்லை, என் சமுதாயத்துக்காக இனிமேல் நடக்கக்கூடாது,
கண்டிப்பாக. ஐயா இது மாதிரி இனி ஒரு ஐயா சாமிக்கு நிலைமை வந்துடக்கூடாது.
நடக்கக்கூடாது.
ம்.
இதில்
சார் இதில் ஒன்று மயங்களுக்கு
வெளியே வந்தாலும் வெட்டுவோம்னு சொல்கிறாங்களாம்.
ஏன்னா ஏற்கனவே நாங்குநேரி, திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரியில் சின்னத்துறைன்ற ஒரு மாணவனை இதே மாதிரி தான் வீடு புகுந்து தான் வெட்டுனாங்க. அந்த வழக்கில் அந்த பையனோட அம்மா சத்துணவுல கூலி வேலை சமையல் வேலை பார்த்தாலும் அந்த பையனை படிக்க வச்சு அந்த வழக்கில் சமாதானமே ஆகாமல் இன்னைக்கு ஒரு சரியான தீர்ப்பு வாங்கினாங்க, பின்வாங்கவே இல்லை. அது மாதிரி இதோட அந்த விஷயம் ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்கணும் இந்த மாவட்டத்துக்கு, சிவகங்கை மாவட்டத்துக்கு. இனி ஒரு இது நடந்துடக்கூடாதுன்னு தான் நாங்களும் விரும்புகிறோம். அதனால் அந்த வழக்கில் சமூக விழிகள் மனித உரிமைக்கான நிறுவனம் உங்களுக்கு முழு அளவில் கூட நிற்குமா. நீங்கள் எப்போனாலும் என்னுடைய தொடர்பு எண் நான் கொடுத்துட்டு போகிறேன். உங்களுக்கு சட்டப்படி எப்போனாலும் சரிதான், எந்த உதவினாலும் நீங்கள் அழைக்கலாம், நான் நிச்சயமாக வருவேன். இதுதாம்மா. வேற இந்த வழக்கில் சட்டப்படியான அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நாங்கள் ஐயாசாமியோட தொடர்ந்து பேசுகிறோம். இங்கே உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்றுனா நீங்கள் எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள், நாங்கள் வர்றோம். நான் இன்றைக்கி வேறு வேறு இடங்கள்ல இருக்கிறாங்க. என்னோடய ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு தெரியும், திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு இப்போ ஒரு படிக்கிற பையனை தான் கொலை பண்ணி அந்த விஷயமாவும் போயிருக்கிறாங்க. அதனால அன்றைக்கி நான் ஒரு ஆள் வர மாதிரி ஆச்சு. நிச்சயமாக நான் அடுத்து வர்றேம்மா. தொடர் சட்டப்படியான நடவடிக்கையில் ஒன்றா நிற்போம். இந்த வழக்கில் நிச்சயமாக நம்ம ஜெயிப்போம்.
நன்றிம்மா.
நன்றிங்க.